தமிழக வெற்றிக் கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் அவர் கட்சி ஆரம்பித்தவுடன் ஆரம்பித்தவுடன் விக்கிரவாண்டியில் தனது முதல் மாநாட்டை நடத்தி முடித்தார். அதன் பின்னர் மதுரையில் இரண்டாவது மாநாடு வெற்றிகரமாக நடத்தி முடித்தார். ஆனாலும் மக்களை சந்திக்கவில்லை. அவர் மக்களை சந்திக்க வேண்டும் என்று மக்கள் சந்திப்பு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக திருச்சியிலே தொடங்க திட்டமிட்டு திருச்சிக்கு வருகை தந்திருந்தார். அவர் ஒரு சினிமா நட்சத்திரம் என்பதனால் மற்ற அரசியல் தலைவர்களுக்கு வரக்கூடிய கூட்டங்களை விட அதிகமான கூட்டங்கள் வரும் என்பது எல்லோரும் எதிர்பார்க்கிற ஒன்றுதான். அந்த கூட்டமானது ஏதோ பொதுமக்களுக்கும் வணிக வியாபாரிகளுக்கும் பெரிய தொந்தரவாகவும் அவதிப்பட்டு போனார்கள் என்று குரல் கொடுத்திருந்தனர். கூலி தொழிலாளிகள் தங்களுக்கு சம்பளம் போய்விட்டதே என்று கண்ணீர் வடித்தனர். கூட்டத்தில் இரண்டு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் சிக்கிக்கொண்டன. விமான நிலையத்திற்குள் செல்வதற்கு விமான பயணிகள் தவித்து போனார்கள் என்று பொதுமக்கள் மீதான அக்கறையாக குரல் கொடுத்திருந்தார்கள். இவர்களின் குரல் உண்மையிலேயே பொதுமக்கள் மீதான அக்கறைக்காக கொடுத்தார்களா என்பதை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். நண்பர்களே, நான் வைகறை கண்ணன். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹைப் பட்டன் தெரிஞ்சால் ஹைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நாம் காணொலிக்குள் போகலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் தனது கட்சியை ஆரம்பித்து முதலில் விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு, மதுரையில் இரண்டாவது மாநாடு, அதனைத் தொடர்ந்து மக்கள் சந்திப்பு எனும் நிகழ்ச்சியின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் மக்களை சந்திப்பதற்காக திருச்சியில் அந்த பிரச்சார கூட்டத்தை தொடங்குவதற்காக திருச்சி வந்திருந்தார். அப்போது கூட்டம் எதிர்பார்த்த விட அதிகமாக கூடியிருந்தது. விஜயை பிடிக்காத அரசியல் கட்சிகள், ஆண்டவர்கள், ஆண்டு கொண்டிருப்பவர்கள், உதிரி கட்சிகள், லெட்டர் பேடு கட்சிகள் என்று அனைவரும் விஜயை ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு வெறுப்புணர்வோடு விமர்சிக்கிறார்கள்.
ஐயோ, எவ்வளவு வியாபாரிகளும் பொதுமக்களும் எவ்வளவு அவஸ்தை, எவ்வளவு அவதியுற்றனர். விமான நிலையத்திற்குள்ளே விமான பயணிகள் செல்ல முடியவில்லை, கூட்டத்திற்குள்ளே ஆம்புலன்ஸ் கடந்து செல்ல முடியவில்லை என்று திடீரென்று மக்கள் மீதான அக்கறை இவர்களுக்கு வந்துவிட்டது. இதுவரை எந்த ஒரு அரசியல் கூட்டம் நடந்தது இல்லை என்று போலவும், அப்படியே அந்த கூட்டங்கள் நடந்திருந்தாலும் பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறு இல்லாமல் அவர்கள் மிக சரியாக சிவனேன்று பொதுமக்கள் நலன் சார்ந்து அனைத்து நடவடிக்கை மேற்கொண்டு கூட்டத்தை நடத்தி முடித்தவர்கள் போல பாசாங்கு செய்து பேசியிருக்கிறார்கள், குரல் கொடுத்திருக்கிறார்கள். மதுரையில் ஒரு மணி நேரம் தொடர் மழை பெய்ததனால் மதுரை மாநகரமே வெள்ளத்தில் முழுவதும் போல வெள்ள நீர் வடிய வழியின்றி அதனால் பொதுமக்கள் அவ்வளவு அவதிப்பட்டனர் என்பதை நானே நேரில் கண்டேன். பள்ளி மாணவர்கள் பள்ளி முடிஞ்சு வீடு திரும்பும் நேரத்தில் மழை பெய்ததால் ஆங்காங்கு வணிக நிறுவனங்களில் வாயில்களிலும் மதுரையில் போடப்பட்ட மேம்பாலங்களின் அடியிலும் மேடான பகுதியிலும் அவர்கள் அந்த மழைக்காக ஒதுங்கியிருந்து காத்திருந்தார்கள். மழை விட்டதற்கு அப்புறமும் கிட்டத்தட்ட இரவு ஒம்பது மணி வரையில் வாகனங்களில் கடந்து செல்ல முடியவில்லை. பேருந்துகள் வருவதிலே மிகவும் தாமதம். காரணம், அனைத்து தெருக்களிலும் வீதிகளிலும் சாலைகளிலும் வெள்ளமென மழை நீர் தேங்கியிருந்ததே காரணம். இந்த வெள்ள நீர் வடிவதற்கு இதுவரை ஒரு நடவடிக்கை கிடையாது. ஆனால் இவர்கள்தான் ஐயோ விஜய் வந்ததினால், விஜயை பார்க்க வந்த கூட்டத்தினால் பொதுமக்கள் வியாபாரிகள் அவதியுற்றனர் என்று குரல் கொடுக்கிறார்கள். நண்பர்களே, விஜய் வருகையினால் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு நான் வக்காலத்து வாங்க வரவில்லை. எந்த ஒரு அரசியல் தலைவர்கள் வந்தாலும் மாநாடு போட்டாலும் அல்லது தேர்தல் பிரச்சாரம் என்று வந்தால் சில அசௌகரியங்கள் பொதுமக்களுக்கு நடைபெறுவதை இதுவரை அது ஒரு விதிவிலக்காகத்தான் பார்க்க முடிகிறது. அப்படித்தான் இதிலும் நடந்தது.
ஆனால் இவர்கள் என்னவோ பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் தராது போல விஜய் மட்டுமே தந்துவிட்டார் என்பது போல குரல் கொடுக்கிறார்கள். அதைத்தான் நான் இப்பொழுது உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். டிஜிட்டல் பேனர் டிஜிட்டல் பேனர் சாலை எங்கும், தெரு எங்கும், கிராமம் நகரம் என்றும் பொதுமக்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறாக அனைத்து கட்சி பேனர்களும் வைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்த்திருப்போம். இதற்கு டிராபிக் ராமசாமி சமூக ஆர்வலர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் பொதுநல வழக்கு தொடுத்திருந்தார். அப்போது அவருடன் நானும் இருந்திருந்தேன். அவருடைய தலைமையில் எவ்வளவோ இதை கட்டுப்படுத்துவதற்கு எவ்வளவோ பாடுபட்டு கடைசியில் முடியாமல் நீதிமன்றமும் பலமுறை எச்சரிக்கை விடுத்தும் அது அரசியல்வாதிகளால் கடைபிடிக்க முடியாமல் அதோடு அது நிலுவையில் இருந்துவிட்டது. அதாவது பொதுமக்கள் நடந்து செல்லக்கூடிய சாலைகளின் ஓரத்தில் இருக்கக்கூடிய நடைபாதைகளில் ஆக்கிரமித்து வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை மறைத்து வணிக நிறுவனங்களுக்கு வாசலுக்கு முன்பாக வணிக நிறுவனங்களுக்கு அவருடைய வாடிக்கையாளர்கள் வந்து செல்வதற்கு இடையூறாக அநேக மரங்களை மரங்களில் ஒட்டியும் பேனர்கள் வைக்கப்படுகிறது. சில பேனர்கள் சாலையில் விழுந்து போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்தியிருக்கிறது. சில உயிர் சேதங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வளவு பேனர்களை வைப்பவர்கள் யார்? இப்போது குரல் கொடுத்தார்களே, விஜய் வருகையினால் பொதுமக்களுக்கு அவதி ஏற்பட்டது என்று, அவஸ்தை ஏற்பட்டது என்று. இதே குரலாளர்களுக்கு குரலுக்கு சொந்தக்காரர்கள் தான் இவ்வளவு இடையூறிய மக்களுக்கு ஏற்படுத்தி வருகிறார்கள். நீதிமன்றம் அனைத்து கட்சியினருக்கும் இந்த மாதிரி பொதுமக்களுக்கு இடையூறு தரும்படியாக பேனர் வைக்கக்கூடாது என்று அறிவுறுத்தியும் இதுவரை எந்த ஒரு அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சியினரும் அதை கடைபிடிக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் நீதிமன்றத்திலே இன்றைய முதல்வர் அவர்கள் முதல் முதல் முதலாவதாக பிரமாண பத்திரம் எழுதி கொடுத்திருந்தார்கள், எங்கள் கட்சியை சேர்ந்த யாரும் பேனர் வைக்க மாட்டோம் என்று. ஆனால் எந்தவித அரசியல் கட்சியும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு பேனர்கள் வைப்பதும் அதனால் சில சண்டைகள் காவல் நிலையங்கள் வரை சென்று வருவதையும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இதெல்லாம் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லை என்று நினைத்து கொண்டார்களோ என்னவோ. இவ்வளவு இடையூறு செய்தவர்கள்தான் இப்போது விஜய் வருகையில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டு விட்டது என்று திடீரென்று பொதுமக்கள் மீதான ஒரு அக்கறைக்கு கொண்டு வருகிறார்கள். உண்மையிலேயே இந்த அக்கறைக்கு உண்மைத்தன்மை இருக்கிறதா? நண்பர்களே, குரல் கொடுப்பது அவரவர்களுடைய உரிமை. ஆனால் அந்த குரலுக்கு பின்னே உண்மை இருக்கிறதா என்பதை ஆய்ந்து நாம் தான் எது சார்ந்து இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். எனது இக்காணொலியில் கருத்துக்களுக்கு உங்களுடைய எண்ணங்களை, உங்களது எதிர்வினைகளை கமெண்ட் பகுதியிலே உங்கள் எண்ணங்களை எழுதுங்கள். காத்திருக்கிறேன். நன்றி.